இந்த நேரத்திலையும் கூட உங்களோடு கூட ஒரு வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வேதத்தில் ஒரு வசனம் எழுதியிருக்கிறது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்தில், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஸோ அங்கே ஒரு செழிப்பை குறித்து எழுதியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் செழித்திருக்கணும் அப்படிங்கிறத வேதம் வலியுறுத்துகிறது. ஸோ அழகாக எழுதியிருக்கு, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஸோ இதில் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியத்தையும் எழுதியிருக்கு, அந்த காரியத்துக்கான ஒரு ரிசல்ட்டையும் எழுதியிருக்கிறது. ஸோ எப்போவுமே வேதத்தில் நாம் பார்க்குறோம், எதையோ ஒன்று நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதை மட்டும் வேதம் வலியுறுத்துறது கிடையாது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதையும் வேதம் வலியுறுத்துகிறது. நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். நீங்கள் எந்த ஒரு வசனத்தை எடுத்தீங்கன்னாலும் அதுக்கு ஒரு ரிசல்ட் இருக்கும் பாருங்களேன். இதே ஒன்று நீ செய், ஆனால் உனக்கு பலன் ஒன்றும் இருக்காது அப்படிலாம் சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் ஒன்றை செஞ்சீங்கன்னா அதற்கு நீங்கள் வந்து பலனை எதிர்பார்க்கலாம். அது மாதிரி இன்னொரு வசனம் எழுதியிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ நம்ம ஒன்று செய்கிறோம், ஸோ அதற்கு ஒரு ரிசல்ட் இருக்குது. நிச்சயமாக இந்த வசனத்தில் கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னு எழுதியிருக்கிறது. ஸோ விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றும் நிலைத்திருக்கிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்புகிறதுக்கே ஏதுவில்லாமல் என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சில நேரம் குழப்பங்கள், சில நேரம் கேள்விகள், சில நேரம் ஏமாற்றங்கள், சில நேரம் தோல்விகள். ஸோ இந்த அனுபவங்கள் நம்மை நம்ப விடாதபடிக்கு தடையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையை மறுபடியும் நாம் நினைவு கூறும்போது அந்த தோல்விகளை மறந்து, பழைய ஏமாற்றங்களை மறந்து, பழைய அந்த நெகட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நாம் மறந்துட்டு மறுபடியும் நம்முடைய நம்பிக்கையை ஒரு ரினியூவல் பண்ணிட்டு நாம் போகலாம். ஏன்னா நம்பலாம், கர்த்தருடைய வார்த்தையை நாம் பூரணமாய் நாம் நம்பலாம். ஏன்னா ஆண்டவர் வந்து அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் மனம் மாற மாட்டார். நிச்சயமாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். ஸோ அந்த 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 ரிசல்ட்டில் ஒரு நாளுமே மாற்றம் இருக்காது. எப்படி நம்ம ஒரு கால்குலேட்டரில் ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு நாம் டைப் பண்ணிட்டு அந்த ஈக்குவல் சிம்பிளை நம்ம எப்போ டைப் பண்ணுறோம் அப்போ டூன்னு எப்படி வருதோ அதே மாதிரி தான் நாம் கர்த்தரை கரெக்டாக நம்பினோம்னா கண்டிப்பாக அந்த செழிப்புங்கிற ரிசல்ட் வந்து ஒரு நாளும் என்ன செய்யாது, மாறாது. ஸோ அதனால் நீங்கள் மறுபடியும் நீங்கள் நம்புங்க. ஒரு வேளை இன்றைக்கு காலையில் கூட நீங்கள் தோற்று போன ஒரு அனுபவத்தில் இருந்திருக்கலாம், இல்லை நேற்றைக்கு ஒரு ஏமாற்றத்தின் அனுபவத்தில் இருந்திருக்கலாம். தொடர்ச்சி அந்த தோல்வியும் அந்த ஏமாற்றம் தான் நம்முடைய வாழ்க்கை, அப்படிதான் நம்முடைய பழைய அனுபவங்கள் சொல்லலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. அவரை நம்பும் போது நாம் நிச்சயமாக செழிப்போம். ஒருவேளை மனிதர்கள் மூலமாகவும் சில காரியங்கள் நடக்கலாம் நம்ம மனிதர்களை நம்பும் போது. ஆனால் அதை அது எப்பவுமே நடக்கும்னு சொல்ல முடியாது. சில நேரம் மனிதர்கள் பாருங்களேன் நமக்கு உதவி செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே சில நேரம் உதவி தேவைப்படுற மாதிரி இருக்கும். சில நேரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் நம்ம அவங்கள்ட்ட போய் உதவி கேட்க முடியாது. சில நேரம் அவங்களே சில வழிக்காக குழம்பி போய் நிற்பாங்க, அவங்கள்ட்ட கேட்க முடியாது, அவங்களால சொல்ல முடியாது. ஆனால் நாம் கர்த்தரை நம்பும்போது நிச்சயமாக அவர் நமக்கு உதவி செய்வார், நம்மை செழிக்கச் செய்வார். அதனால் அவருடைய பழைய அனுபவங்கள் என்னவா இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துட்டு புதிதாய் மறுபடியும் நீங்கள் கர்த்தர் மேலே உண்மையாக அந்த முழுமையான ஒரு நம்பிக்கையை வைங்க. நிச்சயமாய் நாம் செழிக்கும்படி ஆண்டவர் செய்வார். எசேக்கியேல் பதினாறுல பார்க்கும்போது ஒரு குழந்தையை பற்றி உவமானமாக எழுதியிருக்கும். ஸோ அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறவங்க அதை பார்த்த உடனே அது கொஞ்சம் அருவருப்பாக இருக்குது அப்படின்ன உடனே அவங்க தூக்கி வெளியில் எரிஞ்சிருந்தாங்க. அந்த சிறு பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ பிறந்த பிள்ளைக்கு அது எதையுமே அவங்க செய்யலை. அதை குளிப்பாட்டலை, துணிகளில் சுற்றலை, உப்பால் சுத்திகரிக்கலை அப்படிலாம் எழுதியிருக்கும் பாருங்களேன். அவ்வளோ தூக்கி வெளியில் என்ன பண்ணிட்டாங்க, எரிஞ்சிட்டாங்க. ஏன்னா அதை பார்க்க முடியலை, அது அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி இருக்கும் பாருங்களேன், அந்த பிள்ளை ரத்தத்தில் அப்படி மிதந்து கிடக்குது, அவ்வளோதான் முடிஞ்சது, இனிமே லைஃபே இல்லை அப்படின்னு இருக்கும்போது பைபிள் அழகாக எழுதியிருக்கும். ஆண்டவர் சொல்றார், நான் உன் அருகே கடந்து போனேன், அப்பொழுது நீ உன் ரத்தத்தில் மிதக்கிறதை நான் கண்டு ஒரே ஒரு வார்த்தை தான், பிழைத்திரு என்று சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை என்ன செய்து வளர்ந்து பெரியவளாகி அழகுள்ள பிள்ளையாய் மாறினது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்புறம் அது வஸ்திரம் இல்லாமல் இருக்குது, அதற்கு தன்னுடைய வஸ்திரத்தை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் விலை உயர்ந்த வஸ்திரங்களை கொடுக்கிறார். அப்புறம் அதை எண்ணெயால் குளிப்பாட்டி அதற்கு தேவையான நல்ல உணவு, நல்ல உடைகள், நல்ல ஆபரணங்கள் இது எல்லாத்தையுமே கொடுத்து அந்த பிள்ளையை ரொம்பவும் அழகுள்ள பிள்ளையாக மாற்றினார் அப்படின்னு சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. ஸோ நிச்சயமாக இன்றைக்கு யாராலோ நாம் அருவருக்கப்பட்ட மாதிரி இருக்கலாம், இல்லை அசட்டை பண்ணப்பட்ட மாதிரி இருக்கலாம், ஒதுக்கப்பட்ட மாதிரி இருக்கலாம். ஆனால் தேவனுடைய இந்த வார்த்தை உங்களை பிழைக்க வைக்கவும் செய்யும். அது மாதிரி உங்களை ஒரு செழிப்புக்குள்ளாகவும் நடத்தும். தேவனுடைய வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, பிழைத்திருன்னு சொன்ன வார் வார்த்தை அந்த குழந்தையை பிழைக்கவும் செய்தது. தொடர்ந்து அவருடைய பராமரிப்பு அந்த பிள்ளையை ரொம்ப அழகுள்ள பிள்ளையாய் அலங்காரம் பண்ணினது. ஸோ நான் நம்புகிறேன் உங்களுடைய வாழ்க்கை நல்ல அலங்காரமான வாழ்க்கையாய் இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த வார்த்தையின்படி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான், நீங்கள் செழிப்பீர்கள். Thank you. God bless you.